NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வணங்கான் திரைப்படத்துக்கு நன்றி அறிவிப்பு, பத்திரிகையாளர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம். அந்த நிகழ்ச்சியை பற்றி தான் பேச போகிறேன். இந்த பொங்கல் பண்டிகையில் பல படங்கள் வெளியானாலும் 12 வருடங்கள் கழித்து வெளியான மதகஜராஜா படத்தின் வெற்றியும் 7 வருடங்கள் கழித்து பாலா இயக்கத்தில் உருவாகியுள்ள வணங்கான் படத்தின் வெற்றியும் மிகவும் கவனிக்கத்தக்கதாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அதிகம் எதிர்கொள்ளும் பாலியல் வன்முறைகளுக்கு கடுமையான தீர்வு காணப்பட வேண்டும் என வணங்கான் படம் மூலம் இயக்குனர் பாலா அழுத்தமாக வலியுறுத்தியுள்ளது. ரசிகர்களிடம், குறிப்பாக பெண்களிடம் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ளது. படத்தின் வெற்றிக்கு அதுவே மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிட்டது. அருண் விஜயின் மாறுபட்ட கதாபாத்திரம், உணர்வுபூர்வமான நடிப்பும் அதற்கு அவர் கொடுத்திருக்கும் கடின உழைப்பும், கதாநாயகி ரோஷினி, தங்கை ரிதா உள்ளிட்ட படத்தில் இடம்பெற்ற அனைத்து நடிகர்களின் இயல்பான பங்களிப்பும் என எல்லாம் சேர்ந்து வணங்கான் படத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக அமைந்துள்ளன. நல்ல படங்களை தயாரித்தால் மக்கள் நிச்சயம் வரவேற்பு தருவார்கள், வெற்றியை பரிசளிப்பார்கள் என தொடர்ந்து நம்பிக்கையுடன் படங்களை தயாரித்து வரும் பி ஹவுஸ் புரொடக்ஷன் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வணங்கான் படத்தின் வெற்றியால் இன்னும் உற்சாகமடைந்துள்ளார். ஊடகங்களின் நேர்மையான பாசிட்டிவான விமர்சனமும் ரசிகர்களின் வரவேற்பும் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் என்பதால் படங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது வணங்கான் படக்குழு. இந்த நிகழ்வில் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, இயக்குனர் பாலா மற்றும் நாயகன் அருண் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் நன்றி தெரிவித்தார்கள். அருண் விஜய் பேசும்போது, வணங்கான் படத்தை மக்களிடம் நீங்கள் கொண்டு சேர்த்த விதமும் மக்கள் அதை பார்த்துவிட்டு பாராட்டும் போதும் மீடியாக்களின் பங்களிப்பு அதில் நிறைய இருக்கிறது என்பது மறுக்க முடியாதது. என்னுடைய திரையுலக பயணத்தில் வணங்கான் ஒரு மைல்கல் படமாக அமைந்ததற்கு பாலா சாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு படம் முழுக்க பேசாமல் நடிக்கும் ஒரு கதாநாயகனாக மக்களை சென்றடைய முடியும் என என் மீதே எனக்கு நம்பிக்கை வர செய்தவர் இயக்குனர் பாலா. அந்த அளவிற்கு எனக்குள்ளே இருந்து நிறைய உழைப்பை பாலா சார் வாங்கியிருக்கிறார். சைகை மொழியை கற்றுக்கொண்டதாக இருக்கட்டும், உடல் மொழியை மாற்றிக்கொண்டதாக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரத்துக்குள் எவ்வளவு ஆழமாக என்னை கொண்டு போனதாக இருக்கட்டும், பாலா சாரின் வழிகாட்டுதல் இல்லாமல் என்னால் அதை செய்திருக்கவே முடியாது. அந்த வகையில் இந்த படத்தின் உருவாக்கமே எனக்கு மிகப்பெரிய அனுபவமாக இருக்கிறது. என் கதாபாத்திரம் இப்படிப்பட்ட தோற்றத்துடன் தான் இருக்க வேண்டும் என பாலா சார் மனதிற்குள் உருவகப்படுத்தி வைத்திருந்தார். எனக்கும் இதுவரை நான் செய்த படங்களிலே மாறுபட்டு பண்ணிய கதாபாத்திரம் என்பதால் தான் பல விஷயங்களை இந்த படத்தில் கற்றுக்கொள்ள முடிந்தது என்று கூறினார். தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேசும்போது, ஒரு படம் முழுக்க கதாநாயகனை வாய் பேச முடியாமல் நடிக்க வைக்க முடியும் என்றால் அந்த பெருமை இயக்குனர் பாலா அண்ணனை தான் சேரும். இந்த படம் மக்களுக்கு மீடியாக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக அமைந்து விட்டது என நான் நம்புகிறேன். இதை மக்களிடம் கொண்டு சேர்த்ததற்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர் சிம்புவியோ இயக்குனர் பாலாவையோ அவர்களுடன் பணியாற்றி வேலை வாங்குவது சிரமம் என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் கிடையாது. இவர்களை எளிதாக கையாள முடியும் என்று நாம் நினைப்பவர்களிடம் படைப்பு திறன் இருக்காது. படைப்பு நிற்காது. நாம் சரியாக இருந்தால் மற்றவர்கள் சரியாக இருப்பார்கள். நாம் எளிதாக கையாள முடியும் என்று நாம் நினைப்பவர்களிடம் படைப்பு திறன் இருக்காது. நாம் சரியாக இருந்தால் மற்றவர்கள் சரியாக இருப்பார்கள். உறவு என்பது கண்ணாடி போன்றதுதான், அது சரியாகத்தான் கையாள வேண்டும் என்று கூறினார். இயக்குனர் பாலா பேசும்போது, நன்றி என ஒற்றை வார்த்தையை சொல்லி கடந்து சென்று விட முடியாது. அந்த அளவிற்கு நீங்கள் இந்த படத்தை ரசித்ததால் தான் இந்த அளவிற்கு இதை கொண்டு வந்திருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய நன்றி. என்னுடைய படங்களின் கிளைமாக்ஸ்களில் தொடர்ந்து வன்முறை, ரத்தம், சோகம் இடம்பெறுகிறதே, இது உங்கள் குருநாதர் பாலுமகேந்திராவிடம் இல்லையே, உங்களிடம் மட்டும் ஏன் என கேட்கிறீர்கள். இது கற்றுக்கொண்டு வருவதில்லை, அது ரத்தத்தில் இருக்கிறது. நான் சொல்வது தவறான பதிலாக கூட இருக்கலாம். படத்தின் துவக்கத்தில் அருண் விஜய் ஒரு கையில் பெரியார் சிலை, ஒரு கையில் விநாயகர் சிலையோடு தோன்றுவதே படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிக்கான ஒரு குறியீடு தான். பல வருடங்களாகவே கன்னியாகுமரியை களமாக கொண்டு படங்கள் எடுக்கப்படவே இல்லை. மற்ற எல்லா ஊர்களிலும் படங்கள் கொண்டு வந்து விட்டார்கள். இது மட்டும் பாக்கி இருக்கிறது என்பதற்காக கன்னியாகுமரி எடுத்துக்கொண்டேன். என்னுடைய படங்கள் 2.25 மணி நேரத்துக்கு தான் இருக்கும். இந்த படத்துக்கு கதை சொல்லப்பட்ட விதம், குறிப்பாக இரண்டாம் பகுதி ரொம்ப வேகமாக செல்லும். அதனாலேயே உங்களுக்கு ஏதோ சிறிய படம் போல தோன்றுகிறது. இந்த படத்தின் கதை சென்னையில் நிஜமாகவே ஒரு பள்ளியில் நடந்த நிகழ்வு தான். பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை. பாலியல் கொடுமைகளுக்கு இந்த படத்தில் சொல்லப்பட்டுள்ளதை விட இன்னும் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. பேசி பேசி எல்லா விஷயத்தையும் புரிய வைக்க வேண்டும் என்கிற இந்த காலகட்டத்தில் பேசாமலும் புரிய வைக்கலாம் என எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி தான் அருண் விஜய் வாய் பேச முடியாத, காது கேட்காத கதாபாத்திரம். கிறிஸ்துவத்தை கிண்டல் பண்ணுகிறேனா என தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த தங்கை கதாபாத்திரம் பாடும் ஒரு பாடலை ஒருமுறை கேட்டு பாருங்கள். அதன் பின் நீங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டீர்கள். நடிகர் திலகம் சிவாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதால் அவரை போன்ற தோற்றம் கொண்ட ஒரு கதாபாத்திரம் என் படத்தில் வந்து விடுகிறதோ என்னவோ தெரியவில்லை. இந்த படத்தில் எப்படி ஜெயிலில் 2 பெண்கள் சர்வசாதாரணமாக ஒரு கைதியை சென்று பார்க்க முடியும் என சில லாஜிக் கேட்டாங்க. ஆனால் அது ஜெயில் அல்ல, அது மருத்துவமனையிலே உள்ள ஒரு தனியான நோயாளிகளின் பிரிவு. நீதிபதி அதைத்தான் உத்தரவாக சொல்லியிருப்பார். அதை பலர் கவனிக்க தவறியதால் தான் லாஜிக் மிஸ்டேக் என கூறுகிறார்கள். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படத்திலிருந்து மிஸ்கினுடன் இணைந்து ஒரு படம் பண்ணிவிட வேண்டும் என ஆர்வமாக இருந்தேன். அது இந்த படத்தில் நிறைவேறிவிட்டது. சூர்யா நடித்திருந்தால் அந்த படம் எப்படி இருந்திருக்கும் என்கிற கேள்வி இப்போது தேவையில்லை என்றால் அருண் விஜய் நடித்து இதோ இப்போது இந்த படத்தை நீங்களே ஹிட் பண்ணியும் கொடுத்து விட்டீர்கள், என்னை எல்லோரும் கோபக்காரன் என்று என்னிடம் பயப்படுகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அப்படி இதுவரை எங்காவது நடந்துக்கிறதா? தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, அருண் விஜய் இதற்கு முன் நடித்த என்னுடன் பணியாற்றியவர்களும் கூட கேட்டு பாருங்கள். என்றாவது ஒரு நாள் கூட யாரிடமாவது முகம் சுண்டி நான் இருக்கிறேனா என்று கேட்டு பாருங்கள். என்னுடைய படங்கள் நடித்த ஹீரோக்கள் அடுத்து என் படங்களுக்கு மீண்டும் நடிக்க வருவது இல்லையே என கேட்கிறார்கள். ஏன் சூர்யா, ஆர்யா எல்லோருமே நடித்திருக்கிறார்கள் தானே. அது மட்டும் புது புது நடிகர்களுடன் பணியாற்றும் போது புது புது அனுபவங்கள் கிடைக்குமே. மாற்றுத்திறனாளிகளை பார்த்துவிட்டு பரிதாபப்பட்டு அப்படியே விலகி செல்லக்கூடாது. அவர்கள் உலகத்தையும் நாம் காட்ட வேண்டும். நம்முடையே தான், நம்மை நம்பிதான் அவர்களும் வாழ்கிறார்கள். பொங்கலுக்கு வந்த மதகஜராஜா படம் வெற்றி பெற்றிருக்கிறது. விஷாலுக்கு என் வாழ்த்துக்கள். விஷாலுக்கு சமீபத்தில் உடல்நலக் குறைவு ஏற்பட்டதற்கு அவன் இவன் படத்தில் நான் அவரது கண் பார்வை குறைபாடான கதாபாத்திரத்தை கொடுத்ததுதான் என ஒரு சிலர் குற்றம் சாட்டி பேசி வருகிறார்கள். இன்னும் சிலர் நான் அவரது கண்ணை தைத்து விட்டதாக வேறு கூறுகிறார்கள். இதில் நான் என்ன செய்வது? அவரவர்கள் தோன்றியதை பேசுகிறார்கள். அதை கண்டுகொள்ள தேவையில்லை. அதே போல சீமான் பெரியார் பற்றி என்ன சொன்னார் என்று இப்போது வரை எனக்கு தெரியாது. நேற்று கூட அவரிடம் பேசினேன். இது பற்றி நானும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அவரும் என்னிடம் அரசியல் பேச மாட்டார் என்று பேசினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.